நம்மளோட பெரிய ஆடு இன்னைக்கு குட்டி போடுற மாதிரி இருந்ததுங்க. இந்த ஆடு வந்து நம்மக்கிட்ட 5 வருஷமா இருக்கு. நம்மளோட சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆட்டை பற்றி தெரியாமல் இருக்காது. ஆடு பார்த்தீங்க அப்படின்னா கணக்கான சைஸில் தாங்க இருக்கும். இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா குட்டிகள் அதிகமாக தான் போடும். அதே போல் பாலுமே சூப்பராக இருக்கும். இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ஒரு ஹாப்பியான எண்டிங் கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னு வீடியோ பற்றி நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஆடு மடி ஃபுல்லாகவே வச்சிருந்ததுங்க. இருந்தாலுமே காம்பெல்லாம் சறக்கவே இல்லை. நைட்டு பார்த்தா திடீர்னு தீனி கொஞ்சம் நல்லா எடுக்காத மாதிரி இருந்தது. படுக்கவும் எந்திரிக்கவுமாவே இருந்தது. காலையில வரைக்குமே ஆடு அப்படிதாங்க இருந்தது. வயிற்றுல கை வச்சு பாக்குறப்போ துடிப்புகள் எதுவுமே தெரியல. எனக்கு அப்பவே ரொம்பவே சந்தேகமா இருந்துச்சு. இதுக்கு மேல விட்டா சரியா இருக்காதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் ஆட்டோட வயித்தை நல்லாவே குலுக்கி விட்டேன். குட்டிகள் சில நேரங்கள்ல குறுக்கு திரும்பி இருந்தா ஆட்டோட வயித்தை நீங்க குலுக்கி விட்டீங்க அப்படின்னா ஆடுகள் சீக்கிரமாவே குட்டி போட்டுரும். நம்ம வயித்தை குலுக்கி விட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே பாத்தீங்க அப்படின்னா ஆடு குட்டி போடுற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பாத்தீங்கன்னா ஒரு தண்ணி குடம் வந்து உடஞ்சுது. அடுத்த தண்ணி குடம் வரும்போதே குட்டியோட தலையும் காலும் வெளியே வரணுங்க. ஆனா ஆட்டுக்கு அந்த மாதிரி வரல. மறுபடியுமே பாத்தீங்க அப்படின்னா ஆடு எந்திரிச்சு 5 நிமிஷம் அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டே இருந்ததுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு தண்ணி குடம் உடஞ்சுது. அந்த தண்ணி குடத்தோட தான் தலையும் காலுமே மறுபடியும் லைட்டா தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஆடு நின்னுக்கிட்டே குட்டி போட்டுச்சுங்க. குட்டியில எந்த ஒரு அசைவுமே தெரியல. கிட்ட போய் பார்த்ததுக்கு அப்புறம் கன்ஃபார்மும் ஆயிருச்சுங்க. குட்டி வந்து உயிரோடு இல்லை. குட்டி வந்து இறந்தே தான் போட்டிருந்தது. மூஞ்சியெல்லாம் தொடச்சி விட்டு லைட்டா நெஞ்செல்லாமே வந்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தேங்க. இருந்தாலும் குட்டி வந்து எந்த ஒரு அசைவுமே இல்லாம சரி இதுக்கு மேலேயும் அது சரியா இருக்காதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேங்க. ஆடு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இறந்த குட்டியை நக்கிட்டே இருந்ததுங்க. சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டியை எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். கொஞ்ச நேரத்திலேயே ஆடு படுத்து மறுபடியும் முக்க ஆரம்பிச்சதுங்க. ஆனால் ரொம்ப நேரம் ஆகியுமே குட்டி வெளியே வரல. நான் சரி என்னதான் பிரச்சனைன்னு போய் கிட்ட பார்த்தப்பதான் தெரிஞ்சது குட்டி தலைகளா வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறமா நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணதுக்கு அப்புறம் குட்டியும் போட்டுருச்சுங்க. ஆனா அந்த குட்டியுமே உயிரோடு இல்லை. சரின்னு சொல்லிட்டு நானுமே இந்த சைடு வந்துட்டேன். இந்த இறந்த குட்டியுமே கொண்டு வந்து ஓரமா வச்சாச்சுங்க. ஒரு 5 நிமிஷத்துலயே பாத்தீங்க அப்படின்னா மறுபடியுமே ஆடு படுத்துட்டே குட்டி போட ஆரம்பிச்சிருச்சு. குட்டி பாத்தீங்க அப்படின்னா உயிரோட தாங்க இருந்தது. ஆனா ரொம்ப ஆக்டிவா இருந்ததா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. லைட்டாக உயிர் இருந்த மாதிரி இருந்தது. அதனால மறுபடியும் ஆட்டுக்கிட்டே விட்டுட்டேங்க. ஆடு அந்த குட்டியை தான் நக்கிட்டு இருந்துச்சு. ஆடு மறுபடியுமே கொஞ்ச நேரத்தில் படுத்துருச்சுங்க. பார்த்தீங்கன்னா முக்கிட்டே இருந்தது. ஆனால் குட்டியெல்லாம் எதுவும் போடுற மாதிரி தெரியல. நஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா நிறையவே வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. வயிறு இருந்தாலுமே கொஞ்சம் கனமாக தாங்க இருந்தது. சரி குட்டி போடும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். மறுபடியும் கொஞ்ச நேரத்துலேயே படுத்துருச்சுங்க. ரொம்ப நேரமாக முக்கிட்டு இருந்தது. குட்டியே வெளியே வரல. சரி ஏதோ பிரச்சனைன்னு மறுபடியும் போய் பார்த்தேன். பார்த்தா தான் தெரிஞ்சது மறுபடியுமே குட்டி வந்து தலைகளாக வந்துட்டு இருந்ததுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே நல்லா தெரியும். பின்னத்தாங்கால் தான் வந்து ஃபஸ்ட்டு வெளியே வந்தது. அதுக்கப்புறமா நான் கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்கு இழுக்கு தான் மறுபடியும் முன்னத்தாங்காலும் தலையுமே வெளியே வந்தது. குட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெருசாக இருந்ததுங்க. நல்லா ஊறிடுச்சு.
இந்த குட்டியுமே பார்த்தீங்கன்னா உயிரோடு இல்லை, இறந்து தான் போட்டிருந்தது. பொதுவாக ஆடுகள் குட்டி போட்டுச்சு அப்படின்னா ரொம்ப நேரம் கழிச்சு தாங்க நஞ்சே வெளியே வர ஆரம்பிக்கும். ஆனால் இந்த தடவை ஆட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குட்டி போடும்போதே வந்துட்டு நஞ்சு முக்கால்வாசி வெளியே வந்துருச்சு. அதுக்கப்புறமா அந்த இறந்த குட்டியுமே நான் வந்து எடுத்துகிட்டு போயிட்டேங்க. இறந்து போன குட்டிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பெரிய குட்டிகளாகவே இருந்ததுங்க. இறந்த குட்டி எல்லாமே வந்து கெடா குட்டி. உயிரோடு இருந்த ஒரு குட்டி மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மூட்டு குட்டிங்க. இறந்து போன குட்டிகளை புதைக்கிறதுக்காக பெருசாக குழியுமே வந்து பறிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு குட்டியாக கொண்டு வந்து அந்த குழியில் நான் போட ஆரம்பித்தேன். போடுறப்போ ரொம்பவே மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அட்லீஸ்ட் இந்த ஒரு குட்டியாவது உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே யோசிச்சுட்டே இருந்தேங்க. ஆனால் அதுலேயுமே ஒரு பெரிய ட்விஸ்ட் இருந்தது. உயிரோடு இருந்த அந்த குட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஆக்டிவாக இல்லைங்க. சரி, அதாவது இறந்தாலும் ஓகே, பிரச்சனை இல்லை, ஆடு நல்லா இருந்தால் போதும்னு நினச்சிட்டு இருந்தேங்க. ஆடு பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்குமே நஞ்சு ஃபுல்லாக போடலைங்க. நஞ்சு வந்து பார்த்திங்கன்னா தொங்கிட்டே இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்கும்போது நல்லாவே தெரியும், கொஞ்சமாக வந்து நஞ்சு வெளியில் வராமல் அப்படியே இருந்துகிட்டே இருந்ததுங்க. சாயங்காலம் வரைக்குமே நஞ்சு போடலைங்க. அதனால டாக்டருமே வர சொல்லிட்டோம். டாக்டர் வந்து நஞ்சு எடுக்கும்போது தாங்க இன்னொரு ட்விஸ்ட்டுமே இருந்துச்சு. இன்னொரு குட்டி உள்ளே இருந்ததுங்க. அந்த குட்டியுமே பார்த்தீங்கன்னா இறந்துதான் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் அதையுமே எடுத்து டிஸ்போஸ் பண்ணியாச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஆடு ரொம்பவே டல்லாயிருச்சுங்க. எதுவுமே சாப்பிடல. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், எல்லா இடத்துலையுமே பில்லு கட்டியிருப்பேன். ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் பில் கட்டியிருந்தேன். ஆனால் எதையுமே வந்து ஆடு சாப்பிடல. இப்படியே தாங்க நின்றுட்டே இருந்துச்சு. அசையும் எடுக்கல, தண்ணியுமே குடிக்கல, தீனியுமே திங்கலைங்க. இப்படியே நின்றுச்சு. நானும் இன்ஜெக்ஷன் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் எதுக்குமே வந்து ஆடு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணல. ரொம்ப டல்லாயிருச்சு. அந்த மூட்டுக்குட்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா உயிரோடு இல்லைங்க, அதுவுமே இறந்துருச்சு. ஆடுமே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள், அதாவது இன்னைக்கு காலையில் பார்த்தீங்க அப்படின்னா இறந்துருச்சுங்க. சுத்தமாக வந்து ரொம்ப டல்லாகி இறந்தும் போயிருச்சு. 5 வருஷமாக நம்ம கூடவே இருந்ததே கடைசியில் இறந்தும் போயிருச்சு. 5 குட்டிகள் போட்டு குட்டிகளும் இறந்து ஆடும் இறந்துருச்சுங்க. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இதுக்கு மேலே ஆடு வளர்த்தவனான்னு கண்டிப்பாக தெரிலங்க. நம்ம சேனலில் கடைசியாக ஆட்டை பற்றி வர வீடியோ இதுவாக தான் இருக்கும்னு நானும் நினைக்கிறேன்.